Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை, நான் நேற்றைய தினத்துல கூட இயேசுவின் பிறப்பை குறித்து என்ன என்று சொன்னேன். இன்றைக்கும் லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, அவரை குறித்து சொல்லப்பட்டவர்களுக்காக யோசேப்பு அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. அங்கே யோசேப்பு ஆச்சரியப்பட்டார். அல்லேலூயா. இயேசுவை குறித்து. அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனமும் என்ன சொல்லுகிறது? அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்ப ஆச்சரியப்படும்படியான தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் ஆச்சரியம் உள்ளவர். அவர் ஆச்சரியத்திற்குரிய தேவனா இருக்கிறார். அது மாத்திரமில்ல, மத்தேயு 2:10 சொல்லுகிற பாருங்க, சாஸ்திரிகள் ஆனந்தம் கொண்டார்களாம். அல்லேலூயா. சாஸ்திரிகள் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர் பிறப்பை குறித்து போய் பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரங்கள் அவர்களை வழி நடத்துனது என்று பார்க்கிறோம். அப்ப அவர்கள் எப்படிப்பட்டார்கள்? சந்தோஷம் அடைந்தார்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்ட போது அப்ப மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கண்டபோது மிகுந்த ஆனந்தம் அடைந்தார்கள். அப்ப நம்முடைய தேவன் ஆனந்தமுள்ள தேவன், சந்தோஷத்தின் தேவன். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நாம் துதிக்கும் பொழுது, நாம் ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்படி பாருங்க, யோசேப்புக்கு ஆச்சரியமான காரியம். இப்ப சாஸ்திரிகள் ஆனந்தப்பட்டார்களாம். அல்லேலூயா. நம்முடைய இயேசுவின் பிறப்பை குறித்து. ஆமென். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்மை நடத்தி ஆச்சரியப்படும் அளவுக்கு நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரப்பா. நீ நல்லவரும் வல்லவரும் நன்மை செய்வருமா இருக்கிறபடியா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நீ பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர், நீர் ஆச்சரியமுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், மாறாதவர். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவனை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.